ஓஷோ சின்ன குழந்தையாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு தானே அனுப்பணும், அதான முறை. 14 வயசு வரைக்கும் ஸ்கூலுக்கே போகலாம். எல்லாம் கலந்தே வரும். கேட்குறது கொஞ்சம் மனப்பக்குவத்தை உருவாக்கிங்க. ஏன்னா ஜம்மிங் ஆகிறேன்னு நினச்சிடாதீங்க. எது நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட பேசலை, நான் உள்வாங்கினதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். பார்த்துக்கோங்க. என்னடா ஒன்றை பேச முன்னோனுக்கு போகிறேன்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் கலந்த கலவையாக. எனக்கு வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, பேசிகிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து ஜம்மிங் ஆயிடுவீங்க ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு அப்படின்னு. கரெக்ட், எனக்கே தெரியுது. ஒன்றை பேசும்போது இன்னொருத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாமல் பேசலாம். ஆனால் ஒரு காங்கிரீட்டு தூண் மாதிரி என்னால் வாழ முடியாது. மொத்தத்துக்கு காங்கிரீட் வேணும் தூண்னா வேணால் நேராக இருக்கலாம், ஒரு பில்லர் வேணால் நேராக இருக்கலாம். ஆனால் என் வாழ்க்கை வந்து ஒரு மரம் மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மொத்தம் ஒரு மரத்தை எடுத்து அதே மரம் இன்னொரு மரத்தை அதே மாதிரி நீங்கள் பாத்திர முடியுமா அந்த கிளைகளை? இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம் மொத்தம். அதனால் நான் ஒரு பேச்சாளர் கிடையாது. முதல்ல அதை நான் உங்கள்கிட்ட பதிஞ்சுக்கிறேன். மொத்தம் ஒரு நாள் சார்ந்தே போயிட்டு 1 2 3 4 போட்டு நான் முடிவுரை முடிச்சுட்டு போகிறதுக்கு நான் அந்த வழியில் நான் பழகலை. என் நண்பர்கள்ட்ட கூட நான் சத்தியமாக பேசினது உண்டு. இதை கூட நான் எங்கேயா போய் பேச்சாளர் மேடையில் பேசுவது எப்படின்னு கூட நான் கற்றுக்கலான்னு நான் யோசிக்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை, கண்டிப்பாக அப்படி பேசுனீங்கன்னா நடிப்பாக தான் இருக்குமே தவிர உண்மையாக உயிராக இருக்காதுங்கய்யான்னு சொன்னாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்கள் வச்சுருக்க பேர் யதார்த்த ஞானம் தான். மொத்தம் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மொத்தம் இதுக்கான பின்னோக்கமும் பின்பலமும் இதை வச்சு நான் உங்களை பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் என்னுடைய கான்செப்ட் கிடையாது. மொத்தம் ஒரு குருநாதர் அப்படிங்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, அவர் ஒரு பண்படுத்தணுமே தவிர அவர் ஒரு அவங்கள பயன்படுத்திடக்கூடாது. மொத்தம் தன்னை சார்ந்தவங்களை பண்படுத்தணுமே தவிர அவங்கள பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான குருநாதருடைய வழி நடத்தல். மொத்தம் இவர் 14 வயசில் ஒரு 7வது போய் சேர்க்குறாங்க அவங்க தாத்தாவும் பாட்டியும். ஆனால் அது வரைக்கும் இவர் படித்தது அங்கே உள்ள ஸ்கூலில் உள்ள வாத்தியாரை வீட்டில் வந்து சொல்லித்தந்து தான் சில விஷயங்கள் படித்தாங்க. இப்போல்லாம் அது சாத்தியக்கூறே கிடையாது. 14 வயசில் கொண்டு போய் 7வது சேர்க்க முடியுமா? பிறக்கிறதுக்கு முன்னுக்கே நம்ம வந்து ஸ்கூலில் புக் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அந்த காலகட்டம் வந்து நீங்கள் படித்தா போதுங்கிற காலகட்டத்தில் அது இருக்குது. 14 வயசில் போய் சேர்ந்து அவர் கடைசி வரைக்கும் ஃபிலாசபி முடித்து தேர்ட் இயர் முடிக்கிற வரைக்கும் கோல்டு மெடல் தான் வந்து.
அதுக்காண்டி இதை தப்பாக நினச்சிட்டாங்க எப்படி வாங்கினாருன்னு. 10 மாதம் ஸ்கூலில் 9 மாதம் ஸ்கூல் பக்கமே போவார். அட்டண்டன்ஸ் முதல் நாள் போகிறதோடு சரி, அதுக்கப்புறம் ஸ்கூல் பக்கமே போக மாட்டார். அந்த காலம் அப்படி இருந்தது. மொத்தம் கடைசி மந்த் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாமுக்கு முதல்ல உள்ள மாதம் ரிவிஷன் பண்ணுவாங்க. எல்லா பாடத்தையும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணும்போது அந்த மாதம் மட்டும் போய் படிச்சுட்டு கோல்டு மெடல் வாங்கிட்டு போயிடுவார். ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்ன கேட்டால், ஒரு மாதம் படிச்சுட்டு பரீட்சை எழுதுறதுக்கு நான் எதுக்கு 9 மாதம் வீணாக்கணும்னு கேட்டார். மொத்தம். ஆனால் அந்த 9 மாதமும் அவர் வீணாக்கலாம். இந்த ஞான தேடுதலில் தான் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கார். அந்த 14 வயசில் மக்கா பாபா கூட இருந்தார் பார்த்தீங்கன்னா, அதோடைய பயணத்தில் தான் அவர் பயணம் பண்ண ஆரம்பித்தார். வாழ்க்கை பூரா பார்த்தோம். அந்த 14 வயசு வரைக்கும் அவங்க அப்பா தாத்தா பாட்டிகிட்ட தான் வளர்ந்தது. 14 வயசுக்கு அப்புறம் பூராமே மக்கா பாபா கூட தான் அவர் படிக்கும் போதே அவர் கூட தான் பயணம் பண்ணுறார். மக்கா பாபா ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டால், என் வாழ்க்கையில் உன்னை சந்திச்சுட்டு நான் இறக்குறதுக்கு முதல் நாள் வந்து என்னுடைய சிஷ்யன் மஸ்தோ அப்படிங்கிறவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தம் இன்றைக்கி வரணுமே, நாளைக்கு நான் கிளம்புறேன், உன்னையும் விட்டுட்டு நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி வந்திருக்கணுமேன்னு சொல்லும் போது பேசிகிட்டு இருக்காங்க ஓஷோ அவரும். திடீர்னு பார்த்தா அந்த சந்திலேருந்து அவர் திரும்பி வந்துட்டுருக்காரு மஸ்தோ. பார்த்தேன். இதுதான் ஞானம் பார்த்தேன். ஒரு அறிதல், ஒரு புரிதல், ஒரு தெளிதல் பார்த்தோம். இவர் முத நாள் வருவார், என்றைக்கோ ஒரு நாள் சந்திச்சிருக்கார். மக்கா பாபாவும் மஸ்தோவும் எங்கேயோ சந்திச்சுட்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன கேட்டால், குருநாதா நீங்கள் இறக்குறதுக்கு முதல் நாள் நான் உங்களை வந்து சந்திப்பேன்னு சொன்னது எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, ஃபோன் தொடர்போ செல்ஃபோன் தொடர்போ கிடையாது. எப்படி தெரியும் அவங்களுக்கு? எவ்வளோ தூரம் உணர்வாக வாழ்கிறாங்கன்னு பாருங்களேன். இன்றைக்கி வர்றேன்னு சொல்லுவானே, நாளைக்கு கிளம்ப போகிறேன், இன்றைக்கி வந்திருக்கணுமேன்னு சொல்கிறாரு. கரெக்டாக பார்த்தா உள்ளே என்ட்ரி ஆகிட்டார். பார்த்தா வந்து பார்க்குறாரு, வணங்குறாரு, காலை தொட்டு கும்புறாரு மக்கா பாபாவை. சரி நான் நாளைக்கு கிளம்புறேன் தெரியுமே அப்படிங்கிறாரு மஸ்தம். அதனால் இனிமேல் இவன் தான் உனக்கு குருநாதன் ஓஷோவை கை காமிக்கிறார். 21 வயசு பையன், அவருக்கு வயசு 45 பார்த்து, மஸ்தோவுக்கு வந்து 45. இவர் தான் இனிமேல் உனக்கு குருநாதன் மக்கா பாபா சொன்ன உடனே ஓஷோடைய காலை பிடிச்சிட்டாரு பார்த்து மஸ்தோ பார்த்து. மஸ்தா அப்படின்னா எந்திரிங்கன்னு அர்த்தம். ஒரு பேரை சொல்லி எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, சுரேஷ் எந்திரிங்கிற மாதிரி, ரமேஷ் எந்திரிங்கிற மாதிரி மஸ்தோ எந்திரிங்க அப்படிங்கிறாரு. மஸ்தா எந்திரிங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்ல மஸ்தோன்னு என்னையை கூப்பிடுங்கிறார். வா போனே கூப்பிடலாம் என்னங்கிறார். இல்லை வயசு கூட இருக்குது, தயவுசெய்து எந்திரிங்கிறாரு. விடவே மாட்டேன் காலம், நீங்கள் மஸ்தோன்னு சொல்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறார். கடைசியில் பார்த்தா மஸ்தோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் விட்டார் அப்படிங்கிறார். கடைசி வரைக்கும் மக்கா பாபா இவர் கிளம்பிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் ஒரு மஸ்தோ கூடவே இருக்கார். பார்த்து இது இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேராக போய் பார்க்க போகலாமா அப்படின்னு கேட்டார். பத்து இந்திரா காந்தியோடைய அப்பாவுடைய பேர் நேரு. அவரை போய் பார்க்க போகலாமா அப்படின்னு கேட்கும்போது ஓஷோ சொல்ல, அவர் ஒரு பிரதமருங்க, என்னமோ சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. போய் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே அவமரியாதை வந்தால் நீங்கள் தான் தாங்கணும் அப்படின்னு சொல்லி நேராக பிரதமர் மாளிகைக்கு போகிறாங்க. போகும்போது பார்த்தா அங்கே உள்ள செக்யூரிட்டி சொல்கிறாரு, வாங்க மஸ்தோ, உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக பிரதமருக்கு வேணும்னு சொல்லி கன்னை கீழே வச்சு காலில் கும்பிட்டு வச்சு உள்ளே அனுப்புகிறாங்க. அந்த நேரம் பார்த்தோம்னா மெராஜி தேசாய்க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அந்த நேரம் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே போகிறாரு. பார்த்து இவர் வாட்டுக்கு நேராக உள்ளே போயிட்டார். கேபின்குள்ளே உள்ளே போய் வணக்கம்னு சொல்லிட்டு அவரோட உட்காந்துட்டார். ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட பேசினவரை ஈஸி சீக்கிரம் முடிச்சு விட்டு அனுப்பிச்சி விட்டார். அடுத்த அப்பாயின்மெண்ட்டு மெராஜி தேசாய் மட்டும். இவரும் உள்ளே போயிட்டார். ஓஷோ உள்ளே போய் உட்காந்து பேசுகிறாங்க. ஓஷோ அவரை பற்றி சொல்கிறார், நேருவை பற்றி. ஒரு அரசியல்வாதி மட்டும் கிடையாது, ஒரு கவிஞருங்கிறார். அரசியல் அன்னைக்கு பேசவே இல்லைங்கிறார். ஞானத்தையும் கவிதையும் மட்டும் பேசிட்டு கிளம்ப போகும்போது மெராஜி தேசாய் இதாகிட்டார், கோபப்பட்டாருங்கிறார். அன்னையிலேருந்து அவர் சாகிற வரைக்கும் பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஓஷோ இவரோட தடுப்பாகவே இருந்திருக்கார் எங்கே பார்த்தாலும் மெராஜி தேசாய். அந்த தான் விளைவோ அப்படின்னு கேட்பார். ஒரு இது என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மஸ்தோ சொல்கிறார் நேருக்கிட்ட, ஆக்சுவலாக வந்து உன்னையே தான் கூட்டிகிட்டு போயிருக்கணும் என் குருநாதர்கிட்ட, நீ ஒரு பதவியில் இருக்கனால தான் அவரை உன்கிட்ட கூட்டிகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. கிளம்புறேன்னு சொல்லும்போது கேவின் கதவை அந்த அறையோடைய கதவை நேருவே திறந்து விடுறாரு. மொத்தம் வெளியில் வர்றதுக்கு வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், அடுத்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னாராம். நேரு ஒரு தடவை சந்தித்தா அடுத்த தடவை சந்திக்கிறதுக்கு ரொம்ப டிமாண்ட் பண்ணுவார். பார்த்து பார்ப்போம் பார்ப்போம்னுவார். அந்த நேரத்தில் வெளியில் வர்றாங்க. அவர் சைலண்ட் கார்லேயே அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த நேரம் பார்த்தா இந்திராகாந்தி வருது. பார்த்தோம், அது சின்ன பொண்ணாக இருந்திருக்கு பொண்ணு. பார்த்துட்டு அப்படியே இவங்க இடத்துலேருந்து அவங்க கிளம்பி போகிறாங்க. மஸ்தோடைய வாழ்க்கையில் மஸ்தோவும் ஓஷோவும் நிறையா சேர்ந்து வாழ்ந்ததுக்கு ஒரு 4-5 விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஓஷோ ஏதாவது பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அதே பொருள் வீட்டுக்கு வந்துருமா. ஒரு டூ வீலரை பார்த்து நல்லா இருக்குன்னு போனால் போதும், அந்த டூ வீலர் வீட்டுக்கு வந்துருமா. ஒரு காரை பார்த்து இது நல்லா இருக்கே அப்படின்னா அந்த கார் வீட்டுக்கு வரும், ப்ளஸ் அந்த காருமே வந்துருமா, காமிச்ச காரும் வருமா. இது மஸ்தோவிட்ட பகிரும் போது சொல்லியிருக்காரு, என்ன இதில் சொன்னோன்னு எல்லாருமே வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க, யார் வச்சுட்டு போகிறாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது சொன்னார். மஸ்தோ சொல்லியிருக்காரு, ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படின்னாரு. என்ன அப்படின்னு, இவருக்கு மட்டும் தேவையானதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை மாறுன்ட்டு இருக்காங்க. அப்பயே காலேஜில் படிக்கும்போது நடந்தது. அப்புறம் நைட்டில் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒரே திண்ணையில் தூங்கிட்டு இருப்பாங்க. இவர் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரூபா வச்சுருவாங்க. ரூபா இருக்கும் எப்போயுமே ஓஷோ பாக்கெட்டில் ரூபா எப்போயுமே நைட்டில் வந்து வெறுமனையாக தூங்கினா காலையில் ரூபாயோடு எந்திரிப்பாக இருப்பார். அப்போ தான் மஸ்தோட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னன்னு தெரியல, யார் ரூபா வைக்கிறாங்கன்னு தெரியல, நைட்டில் யாரோ என் பாக்கெட்டில் வந்து ரூபா வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னும் போது சிரிச்சுட்டே போயிட்டார். கடைசியில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா டெய்லி இப்படி யாரா ரூபா வைக்கிறான்னு சொல்லி ஒரு நாள் தூங்காமல் முழிச்சு பார்த்தா மஸ்தோ தான் வச்சுட்டு இருந்திருக்காரு.
என்னென்னு காலேஜ் போகிறோம், உனக்கு செலவுக்கு வேணுமேன்னு சொல்லி இவர் போய் வேணுமே அப்படின்னு சொல்லி வச்சுருக்காரு. கடைசியில் பார்த்தாரா, நீங்கள் தானே வைக்கிறீங்க, கையும் கிளம்ப ஒரு நாள் நைட்டை பிடிச்சிட்டு அந்த பாக்கெட்டை அப்பயே பிச்சு எரிஞ்சிட்டார். இருந்தால் தானே வைப்பீங்க அப்படின்ட்டு. அந்த அங்கி ரொம்ப பிடிக்கும். அவர் போட்டிருக்க அங்கி பார்த்தீங்கன்னா பெரிய அங்கியாக இருக்கும். 2 பேரும் உள்ளே போயிருந்துக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். மஸ்தோ போய் ஒரு டெய்லர்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி என்னுடைய குருநாதர் அங்கி மாதிரி தைக்கணும் அப்படின்ட்டு. தைக்க மாட்டேன்ட்டாங்களாம். கடைசியில் வந்து ஓஷோட்டே சொல்லியிருக்காரு, என்ன யார் கேட்டாலும் இந்த மாதிரி தைக்க மாட்டேன்னு, உங்களை மாதிரி தைக்கணும்னு சொன்னால் தைக்க மாட்டேன்னு, என்ன பிரச்சனை அப்படின்னாராம். இல்லை இதே மாதிரி நானும் தைச்சு போடலான்னு பார்த்தா யாருமே தைக்க மாட்டேங்கிறாங்க, வேணா நான் தைச்சு தரவா அப்படின்னு கேட்டார் ஓஷோ. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, மஸ்தோ சொன்னது, நான் அதை போட முடியாதே அப்படின்னா. அர்த்தம் புரியுதான்னு தெரியலை. அதை நான் போட முடியாதே அப்படின்னா அர்த்தம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஒரு குருநாதர் செஞ்சு கொடுத்தா அதை உபயோகிக்க முடியாது, பாதுகாப்பாக தான் வச்சுருக்கணும்னு பார்த்தேன். சொல்லாமல் சொன்னப்பட்ட வார்த்தை, சொல்லாமல் சொல்லப்பட்ட வார்த்தை, நான் அதை போட முடியாது, நீங்கள் தைச்சது வந்தால் நான் பத்திரமா பாதுகாப்பாக தான் நான் வச்சுருக்கணும், அதனால் போடுறதுக்கு தான் நான் தைக்கணும் அப்படின்னாராம். மக்கா பாபாவோட நடந்தது ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. மக்கா பாபா ஹரிசங்கர்னு ஒருத்தர் சித்தார் வாசிப்பார், பெரிய வித்வான். அந்த காலகட்டத்தில் பெரிய வித்வான். ஒரு பெரிய அவங்க வீட்டு ஹாலில் ஒரு 100 பேர் பெரிய பெரிய விஐபி எல்லாம் இன்றைக்கி வந்து உட்காந்துருக்காங்க. இது நடந்துகிட்டே இருக்குது, கச்சேரி நடந்துகிட்டே இருக்குது, இன்னிசை வாசிச்சுட்டே இருக்கார், சித்தார் வாசிக்கிட்டே இருக்கார். கடைசியில் பார்த்தா ஒரு மக்கா பாபா இவரை கூட்டிகிட்டு போயிட்டார். ஓஷோவை கூட்டிகிட்டு நேராக மேடைக்கு ஏறிட்டார். 100 பேர் கீழே விஐபி இருக்கிறாங்க, கலெக்டரும் ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஐபிஎஸ் ஆஃபீஸரும் இவருடைய இசையை கேட்க வந்திருக்காங்க. நேராக மேடையில் ஏறிட்டார். சித்தாரை கீழே வச்சுட்டு ஹரிசங்கர் காலில் மக்கா பாபா காலில் விழுகிறாரு. 2 ஸ்டூலை கொண்டு வராங்க. ஓஷோ ஒரு கால் ஒரு ஸ்டூல்லையும் மக்கா பாபா ஒரு ஸ்டூல்லையும் உட்காராங்க. மக்கா பாபா ஹரிசங்கரை சொல்கிறாரு, அவன் காலை தொட்டு கும்பிடு அப்படிங்கிறாரு. இது என்ன பிரச்சனைன்னு கேட்டோம்னா, இவ்வளோ பெரிய வித்துவான் இவ்வளோ பேர் முன்னுக்கு ஒரு காலை தொட சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டுட்டு, ஆனால் சொன்ன வாக்கை காப்பாது. இவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், மக்கா பாபா பற்றி. அவர் பெரிய ஞானி, ஒரு சித்தர் மாதிரி இருக்கார் அப்படின்ட்டு வேறு வழி இல்லாமல் நேராக ஓஷோட்ட போய் அவர் பாதத்துக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே இப்படின்ட்டு மிஸ் பண்ணியிருக்காரு, தொட்டு கும்பிட்ட மாதிரி இருக்கார். அதுக்கு ஓஷோ பேசாமல் இருந்திருக்கலாம். அந்த விளையாட்டுத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். பாபா என் காலத்தோடவே இல்லை இவர் அப்படின்ட்டார். பத்து அவர் ஒத்து போயிட்டார். அவர் அப்படியே மக்கா பாபா பார்த்து சொன்னார், திருப்பி போய் தொடு அப்படின்னாராம். இப்போ ஒரு அடி வந்து அரை அடி ஆயிடுச்சு. காலுக்கும் கைக்கு அரைடியில் வந்து இப்படி மிஸ் பண்ணியிருக்காரு ஹரிசங்கர். பாபா இப்போ என்னைய தொடலை அப்படின்ட்டு இருக்காரு. இவர் காட்டி கொடுக்குற மாதிரி காட்டி கொடுத்துருக்காரு. நீ திருந்த மாட்ட அப்படின்ட்டு ஹரிசங்கர்கிட்ட சொல்லிட்டு ஓஷோவை கூப்பிட்டு வா வெளியில் போகலாம் அப்படின்னாராம். ஏன் பாபா என் காலை போய் அவரை தொட சொன்னீங்க அப்படின்னு. இல்லை ஒரு வாய்ப்பு தர்றேன், பயன்படுத்த தெரியலை ஹரிசங்கருக்கு அப்படின்னாராம். ஏன்னா ஒரு சரியான வித்துவான், இந்த உலகத்துக்கு வேணும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்ட்டு. புரியலோ மக்கா பாபா அப்படின்ட்டு இருக்காரு. வெயிட் பண்ணார். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரத்தில் இறந்துட்டார் பார்த்தோம் ஹரிசங்கர். இறந்தே போயிட்டார். இந்த காலை தொட்டு கும்பிட்டுருந்தா ஒரு வாழ்க்கையை மாற்றி கொடுத்துருக்கலாம். ஒரு 15 வருஷம் எக்ஸ்டன் ஆகிருக்கும். இது பாருங்களேன், ஓஷோ காலில் விழுகணும்னு சொல்லலை, மக்கா பாபா ஓஷோ காலில் விழுக சொல்கிறார். இப்போ இந்த ஞானத்தை நோக்கி பயணம் பண்ணுறவங்க பூராமே நெருப்பு மாதிரி பார்த்து. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ராமகிருஷ்ணரை பற்றி. விவேகானந்தர் இவர் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா விவேகானந்தர்கிட்ட கொடுப்பார் சாப்பிட்ட ஜாமானை பற்றி. ராமகிருஷ்ணர் சாப்பிட்ட பொருளை சில இதுகளை வந்து விவேகானந்தர்கிட்ட கொடுப்பார். சுற்றி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, யாருக்குமே தரமாட்டார். இதுதான் இங்கேயும் நடந்திருக்கு பார்த்து. காரணம் எல்லாரும் கேட்டிருக்காங்க, நாங்களும் இருக்கோம்ல, எங்களுக்கு தரலாம்ல, ஏன் உங்களுக்கு சிசியர் பிரதம சிசியர் நரேந்திரனுக்கு மட்டும்தான் தருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது சொன்னார், அவன் ஒரு நெருப்பு அப்படின்னாரு. அவன் ஒரு நெருப்பு, எது போட்டாலும் பஸ்மம் ஆக்கிறான். யாரோ ஏதோ ஒன்று செஞ்சதை கொண்டு வந்து இங்கே தர்றாங்க, இங்கே கொடுத்தா சரியாயிரும் அப்படின்ட்டு. அப்போ அந்த இது நெருப்புக்குள்ளே எது போட்டாலும் என்ன இருக்கும்? எல்லாமே தன்மயமாக ஆக்குறதான் நெருப்பு. அதே தான் ஓஷோட்டையும் செஞ்சுருக்காரு. நீ அங்கே கொடுத்து நீ வாட்டுக்கு உன் வேலையை பாருனாங்க. இதே மாதிரி தான் மக்கா பாபா ஒரு இடத்துல கும்பமேளா கூட்டிகிட்டு போயிட்டார். கும்பமேளா கூட்டிகிட்டு போனோம்னு பார்த்தா 5000 பேர் நிறுவனமாக வந்துட்டுருக்காங்க. உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலை. காரணம் என்னன்னு சொல்லிடுறேன், உண்மை சொல்லவே நேரம் இல்லை, பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பார்த்தா 5000 பேர் உள்ள ஒரு கும்பமேளாவில் மக்கா பாபா ஓஷோ உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. இவங்கெல்லாம் எப்படி தெரியுறாங்க உனக்கு அப்படின்னாரு. உண்மையிலே சொல்கிறேன், அவர் சொன்ன ஓஷோ சொன்ன வார்த்தை எல்லாருமே ஃப்ராடுனாரு. பார்த்துக்கு ஒரு ஞானம் அடைகிறது தன் கட்டின பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாதுங்கும் போது உலகம் பூரா தெரியறதுக்கு இப்படி வர்றதுக்கு எப்படி ஞானம் அடைஞ்சிருப்பாங்க? தன்னை யாருன்னே வெளிப்படுத்தக்கூடாது, தன்னை யாருன்னே தெரியக்கூடாது, இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் மறைஞ்சு வாழ்கிற ஒரு காலகட்டத்தில் நிறுவனமாக 5000 பேர் வராங்கன்னா அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஒரு உணர்வும் இல்லாமல் நிறுவனமாக வரணும்னா எவ்வளோ பயிற்சி எடுக்கணும்? இதுக்கு ஒரு பயிற்சி இருக்குது. ஒரு தாயை நினைக்கும் போது வருமா, ஒரு பிள்ளையை நினைக்கும் போது வருமா அந்த எண்ணங்கள்? அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. அதுக்கு தான் இவங்க ட்ரைனிங் எடுத்து கும்பமேளாக்குள்ளே வர்றாங்களே தவிர மற்றபடி இல்லை. ஆனால் பாபா வேறு மாதிரி சொல்லுவார்.
பாபா வேறு மாதிரி சொல்லுவார், அவங்களையும் மதிக்கிற மாதிரி சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இவருடைய தன்மை வேறு, அவருடைய தன்மை வேறு. அது அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து கூட அதை இன்னொரு பதிவில் கூட அதை சொல்கிறேன். இங்கே பார்த்துட்டு 5000 பேரை பார்த்து கேட்குறாரு, இவங்க அப்புறம் தப்பான மனிதர்கள்னு சொன்னோன்னே வா இங்கே போ, உள்ளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. கும்பமேளா தாண்டி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு 100 பேரோட உட்காந்து ஒருத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். மொத்தம் இவர் எப்படி அப்படின்னு கேட்குறாரு மக்கா பாபா. பரவாயில்ல அப்படிங்கிறார். கடைசியில் உள்ளே இன்னும் என்ட்ரியாகி உள்ளே போகிறாங்க காட்டுக்குள்ளே. கடைசியாக தனியாக ஒருத்தர் உட்காந்துருக்கார், ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் எப்படின்னு சூப்பர் அப்படின்ட்டார். சிறந்த தன்மையில் இருக்கார், உன்னதமான தன்மையில் இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறாரு. அவர் கண்ணை திறந்துட்டார். அந்த ஞானி கண்ணை திறக்கிறாரு. மக்கா பாபா அவருக்கு தெரியும். யார் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி என்னுடைய சீடன்கிறார். உனக்கும் எனக்கும் தான் தெரியும் என்னையை பற்றி உன்னையை பற்றி, இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அதனால தான் அவர் கூட நான் சுற்றி அவன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு மக்கா பாபா சொன்னார். கடைசியில் கிட்டட்ட கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். உன் காலில் நான் தொட்டு கும்பிடவான்னு கேட்டார். ஓஷோ காலில் நான் தொட்டு கும்பிடவான்னு அந்த ஞானி கேட்குறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் நீ கரையேறிடுவ, ஞானி ஆயிட்டதுக்கப்புறம் நான் உன்னையும் தொட முடியாதுங்கிறார். அப்போ நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியாது, அதுக்கான வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறவன் சொல்லி அந்த கொஞ்சம் வயசு பையன்ட்டு அவ்வளோ பெரிய ஞானி காலை தொட்டு கும்பிட்டுருக்கேன். இது ஞானம் இல்லாமல் கிடைக்குமா? ஒரு மன்னிப்பு ஒருத்தவன்கிட்ட கேளுங்கனாலே கேட்க மாட்டேங்கிறாங்க. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேளுனாலே யோசிக்கிறப்ப இவ்வளோ பெரிய மகான்களும் ஞானியும் ஒன்றும் தெரியாமல் ஒருத்தர் காலில் விழுங்கினா அவர் எந்த அளவுக்கு உன்னதமாக இருந்திருப்பாங்கிறக்காண்டி தான் இந்த பதிவை உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பதிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு சாதாரண மனிதனை நினச்சிக்கிட்டு ஒரு தத்துவவாதியாகவும் ஒரு மன இயலாகவும் பேசுகிறாரு. மனசை கடந்து ஒரு போகலை அப்படின்னா மனசை கடந்து போகிறது கூட மனசை பற்றி தானே பேச வேண்டியது இருக்கும். ஒரு முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இவர் இந்த மாதிரி மனசை பேசணுன்னு ஒரு சைக்காலஜி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஞானம் அடைஞ்சிட்டா எல்லாமே வந்துடுங்க. பணத்துலேருந்து புகழ்லேருந்து நம்ம விரும்புனா போதும் வந்து நின்றோம். எவ்வளோ நேரம் நீங்கள் நினச்சிருக்கலாம், நினச்சது உங்களுக்கே நடக்குதுல்ல. நினச்சேன் கரெக்டாக பேசுகிறீங்க, நினச்சேன் இது வந்துருச்சு எனக்குங்கும் போது ஒரு உன்னதமான நிலையை தொடும்போது அது கூட ஓஷோ சொல்ல, நீ நினச்சோன்னா நடக்குதுல ஒரு விஷயம், அது என்ன தெரியுமான்னு கேட்பார். பார்த்து தெரிஞ்சோ தெரியாமல் நீங்கள் மூன்றாவது கண்ணில் நிற்கிறீங்கிறார். பிட்யூட்டரி கிளானில் மைண்ட் இருக்குது, அதனால தான் நீங்கள் நினச்சோன்னா நடக்குது, சும்மாலாம் நடக்கல. ஏன் அப்படி நினச்சா எல்லாமே நடந்திருக்கலாம்ல. சில நேரங்களில் ஒருத்தவங்கள கோவப்பட்டிருப்பீங்க, கோவப்பட்டு வார்த்தையை விட்டுருப்பீங்க, அது பளிச்சிருக்கும். பளிச்சது எப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் மூன்றாவது கண் மையத்தில் நின்றுருக்கீங்க. மூன்றாவது கண் சொன்னோன்னு இந்த மாதிரி கண்ணு நினச்சினேன், இது ஒரு அடையாளத்துக்காக சொல்லப்பட்டது. இது ரெண்டும் போய் இணையிற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொன்றும் நடந்துடும். அது அந்த இடத்துக்கு தான் ஒரு பயணம் கூட்டிகிட்டு போகிறார். என்னுடைய குருநாதர் கூட சொல்லுவார், இமயத்துக்கு போனால் ஞானம் அடைஞ்சிடலாம். நான் கூட அடிக்க ஒருக்கா சொல்லுவேன், கோவேரி கழுதையில் நம்மளை கூட்டிகிட்டு போகிற மக்கள் இருக்கிறாங்க, கீழேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த உயரத்துக்கு. அவர் ஞானம் அடைஞ்சாரா இல்லை அந்த கழுதை ஞானம் அடைஞ்சிச்சான்?
அழகான ஒரு வார்த்தை இருக்குது. இமயம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே ரெண்டு இமைக்கு மையமாக இருக்க தான் இமயமாக இருக்குது. மொத்தம் கைலாஷ் எங்கே இருக்குன்னு சொல்லுவார். என் குருநாதர் சொல்லும்போது கேட்பார், கைலாஷ் எங்கே இருக்குது தெரியுமா? கையில் உள்ள பணம் லாஸ் ஆனால் அதுதான் கைலாஷ் அப்படின்னா சம்பவம் மகாதேவான்னு கிளம்பிடுவாங்கங்குவாங்க. வாழ்க்கையில் யதார்த்தத்தில் இருப்போம். எங்கே இருக்கோமோ அங்கேயே இறைவனை தேட முடியாதவங்க வேறு எங்கே தேடிட போகிறாங்க? ரமணர் கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், உன் ஊரில் இல்லாத இங்கே எங்கே இருந்து என்ன இருக்குன்னு இங்கே வர்றேன்னு கேட்பார். திருவண்ணாமலையில் அதே வானம், அதே பூமி, அதே காற்று, அதே சூரியன், அங்கே இல்லாத இங்கே எங்கே பார்த்த அப்படின்னா. இது எல்லாம் கலந்து தான் நான் கொண்டு வர போகிறேன். ஓஷோ மட்டும் கிடையாது, அவருடைய பயணத்தில் எல்லாமே கலந்து தான். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லுன்னு ஒரு வார்த்தை இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கிறிஸ்டின் சமூகத்தில். இந்த சமூகம்னு சொல்கிற வார்த்தை ஜீசஸ் இருக்கும்போது இருந்துச்சா? கொஞ்சம் யோசிப்போம். இயேசு இறந்ததுக்கப்புறம் தான், ஜீசஸ் இறந்ததுக்கப்புறம் தான் கிறிஸ்துவமே உருவாகுது. அப்போ என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லுங்கிறது, சமூகம்னா அந்த அமைப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மதத்தை சார்ந்தவர் சொல்லியிருப்பார், மதம் கடந்தவர் மதம் சார்ந்து சொல்லியிருப்பாராம். அப்போ என் சமூகம்னு எதை சொல்ல வர்றாருன்னா ஞான சமூகத்தை தான் சொல்கிறார் மொத்தம். அதான் என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லுங்கிறார். ஏன்னா சாதா மனிதனை தாண்டி இருக்குது ஞானிகள் மொத்தம். அது புத்தராக இருக்கலாம், லாவோசுவாக இருக்கலாம், சுவாங் டச்சாக இருக்கலாம், போதி தர்மராக. அதை தான் சமூகம்னு சொல்கிறார் ஜீசஸ். அவர் கிறிஸ்டின் அமைப்பாக இருந்தால் அவர் இருக்கும்போது கிறிஸ்டின் கிடையாது, கிறிஸ்தவர்களே கிடையாது. ஓஷோவுடையதை ஒரு சொட்டில் சொல்லணும்னா, கண்ணதாசனுக்கு அனுபவமே கடவுள், காந்திக்கு சத்தியமே கடவுள். அப்போ ஓஷோவுக்கு என்ன கடவுள்? அவர் ஒரு கடவுளை வச்சுருக்கணும்ல அவன் இந்த மாதிரி அப்படின்னு கேட்டான். உணர்வே கடவுள். மொத்தம் ஒரு விஷயம் சொல்லும் போது எல்லாருக்கும் உடம்பு சிலிர்க்குது, ஒரே மாதிரி ஒரு உணர்வு வருதுன்னா அப்போ எல்லாம் ஒன்று தான். அந்த உணர்வை தான் கடவுள்னு ஓஷோ சொல்கிறார். ஒரு சொட்டில் சொல்லணும்னா அவருடைய கான்செப்டில் உணர்வே கடவுளாக தான் கொண்டு வர்றாரு. பகவத்கீதை எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியலை. ஓஷோவுடைய பகவத்கீதை மொத்தம் ஒரு 12,000 பக்கம் வரும் மொத்தம். எனக்கு படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு 2 ஆண்டுகள் ஆனது மொத்தம். ஏன்னா நான் தொழில் பார்த்துட்டே அதை செய்யணும். படித்து முடிச்சுட்டு இந்த 12,000 பக்கமும் படித்து முடிச்சுட்டு அஷ்டவக்கிர கீதை எடுக்கிறேன். எனக்கு கீதைன்னு ஒரு வார்த்தை இருக்கே அப்படிங்கிறனால அஷ்டவக்கிர கீதை எடுக்கிறேன். மொதல் பக்கத்திலே ஒரு வார்த்தை சொன்னார், அப்படியே நொந்து போயிட்டேன். இந்த அஷ்டவக்கிர கீதை இணையாக பகவத்கீதையில் ஒன்றுமே இல்லைன்ட்டார். இவரை பற்றி முரண்பாடுகள் நிறையா வர்றதுக்கு இது ஒரு காரணம் இருக்குது. பகவத்கீதையை சொல்லும் போதும் 18 அத்தியாயம் சொல்லும் போதும் இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மைன்னு சொல்கிறார். பக்தி யோகத்தை எடுத்தால் இதுக்கு மேலே ஒரு யோகமே கிடையாதுங்கிறார். ஞான யோகத்தை எடுத்தால் இதுக்கு மேலே ஒரு யோகம் கிடையாதுங்கிறார். கர்ம யோகத்தை எடுத்தால் இதுக்கு மேலே ஒரு யோகம் கிடையாதுங்கிறார். அப்படி நம்பி வரும்போது அஷ்டவக்கிர கீதைக்கு வரும்போது பகவத்கீதை என்ன சொல்லனா, அஷ்டவக்கிர கீதைக்கு இணையாக பகவத்கீதையில் ஒன்றுமே இல்லைங்கும் போது ஒரு மாதிரி நொந்து போகிற மாதிரி இருக்கும்.
இதில் தான் சொல்கிறாங்க, இவர் ஒரு மாதிரி கிடையாது, ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு. ஒரு விஷயம் பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிறதை நீங்கள் எடுக்கக்கூடாது. பத்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் கொண்டு போய் நீங்கள் சீட்டை கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கான மருந்து அதை தான் தருவாங்களே தவிர இன்னொருத்தர் கொடுத்துற உங்கள்கிட்ட தருவாங்களா? அந்த மருந்தை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்கிறேன். மெடிக்கல் ஷாப்பில் எல்லா மருந்தும் தான் இருக்குது. வௌத்தோலிக்கு தர்ற மாத்திரையை கொண்டு போய் ஹார்ட் அட்டாக் தர முடியுமா? இல்லை ஹார்ட் அட்டாக் மாத்திரையை கொண்டு போய் வௌத்தோலிக்கு தர முடியுமா? உங்களுக்கு என்ன மாத்திரை வேணுமோ அதை எடுத்துகிட்டு போங்க. எந்த கேள்வி கேட்டவங்களுக்கு அவர் பதில் சொல்லிகிட்டு இருக்காரு, அந்த கேள்வியை நீங்கள் எடுக்காதீங்க. நீங்கள் தனியாக கேள்வி கேளுங்க. உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இது செட் ஆகும் பார்த்துங்க. அதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்கும். முரண்பாடாக இருக்குன்னா எப்படி இருக்கும் முரண்பாடாக? ஒரு குழந்தைக்கு ஒரு இனிப்பு பிடிக்கும், ஒரு குழந்தைக்கு கசப்பு பிடிக்குது. தாய்க்கு தெரியுதுல, அது மாதிரி தானே தாய் மாதிரி தானே இவங்க முரண்பாடாக இருக்கார். பகவத்கீதை பேசும்போது பகவத்கீதை கரெக்டுங்குவார், அஷ்டவக்கிர கீதை வரும்போது அது தள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா அஷ்டவக்கிர கீதை நீங்கள் உள்வாங்க முடியாது. அப்புறம் அப்போ நான் பிரித்த வாழ்க்கை என்ன அப்படின்னு நான் பிரித்தேன். அப்புறம் அப்போ என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கும்போது, பகவத்கீதை இவ்வளோ தூரம் 12,000 பக்கம் படிச்சிருக்கோம், அர்த்தம் இல்லையா அப்படிங்கும்போது நீங்கள் வாழ்க்கையை வாழ்வியலை கரெக்டாக புரிஞ்சுக்கிறணும்னா நீங்கள் பகவத்கீதை மட்டும்தான் படிக்க முடியும். ஞானத்தை படித்து முழுக்க முழுக்க முடித்த முடிவாக படிக்கணும்னா நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் அஷ்டவக்கிர கீதை தான். அதை படித்ததுனால அந்த 400 புக்கு வாய்ச்சதுனால எனக்கு கிடைச்ச ஒரு புக். இது வரைக்கும் ஒரு 3000 புக்கு வாய்ச்சிருப்பேன். அதில் ஓஷோ புக்கு மட்டுமே 400 புத்தகம் இருக்குது. அதுக்காண்டி எல்லாருமே பன்முகமாக தான் போகிறேன். எஸ் ராமகிருஷ்ணனாக இருக்கட்டும், ஜெயமோகனாக இருக்கட்டும், எல்லோரும் கலந்து தான் போகிறேன். மற்ற சாரிணி வேதா எல்லா பேரும் எனக்கு ரொம்ப தமிழர் மணின்னு எல்லாருமே நான் படிச்சிருக்கேன். ஜுஜாத்தாலேருந்து வாலியிலேருந்து என்னை முதல்ல இந்த இதில் கொண்டு வந்ததே கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் தான் இதில் கொண்டு வந்து என்னை இணைச்சிச்சு. 19 வயசில் வாச ஆரம்பித்து இப்போ 59 ஆயிடுச்சு. பார்த்து இது வரைக்கும் வாசிச்சுட்டு தான் இருக்கேன். பார்த்து வாசிப்புனால கிடைக்குமா ஞானம் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் சாதா புக்கை வாசிக்கலையே. நம்மளை எங்கே கொண்டு போய் கரையேற்றுமோ, எங்கே கடலில் போய் கடவுளில் போய் சேர்க்குமோ அந்த மாதிரி புத்தகம் தான் வாசிக்கிறேன். ஒரு புத்தக புழுவான்னு கூட கேட்பாங்க. நான் வாசிக்கிறது ஒரு நாவல் கிடையாது. 20 ரூபா பொருள், ஒரு டீ சாப்பிட்டீங்கன்னா காணாமல் போயிடும். அதுக்கு ஒரு 20 ரூபாய்க்கு புக்கும் வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் ஜென்மம் பூரா அது தொடரும். பார்த்து நீங்கள் புத்தகத்தில் பணம் போடுங்கன்னு என்னுடைய அதிகபட்சமாக கூட இருக்குது. பணம் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி புத்தகம் வாங்கியிருக்கேன். வாசிப்பு என்னுடைய சுவாசிப்பாகவே இருக்கும். புத்தகமும் இசையும் இல்லாமல் இருந்தால் நான் என்றைக்கு இறந்துருப்பேன். பார்த்து இசையும் சொன்னோன்னே திருப்பி நீங்கள் திரைப்பட பாடலுக்கு வந்துட வேண்டாம். கர்நாடிக் பாட்டு தான். கர்நாடிக்கில் எனக்கு ராகம் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அதில் ஒரு சுகம் இருக்குன்னு தெரியும். அதில் தான் என்னுடைய பயணம் இருக்குது. இந்த ரெண்டு இல்லாட்டி நான் என்றைக்கோ இறந்துருப்பேன், புத்தகமும் இசையும் இல்லாட்டி. நான் இந்த அஷ்டவக்கிர கீதையை பற்றி திருப்பி சொல்லிடுறேன். அஷ்டவக்கிர கீதை தான் ஞானத்துக்கான முடித்த முடிவு. ஆனால் இந்த வழிமுறைக்கு ஞானத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு சில புத்தகங்கள் வேணும்னா ஓஷோ எழுதினோடைய ஓஷோ சொன்னதோடைய பதஞ்சலி யோகாவும் தந்திரமும் படிச்சிங்கன்னா ஞானத்துக்கு கொஞ்சம் ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். பார்த்துங்க. தம்மபதம், புத்தனை பற்றி முழுசாக தெரியும்னா தம்மபதமும் டைமண்ட் சுத்துரா, இதே சுத்துரா 3 இருக்குது பார்த்துங்க. புத்தனை பற்றி ஃபுல்லாக படிக்கலாம், மொத்தம் எல்லாத்தையும் எடுக்கலாம். ஆனால் ஓஷோ பார்த்து மிரண்ட 3-4 மனிதர்கள்ல ஒவ்வொரு மனிதனையும் சொல்லிடுறேன். இந்த நூற்றாண்டின் மாபெரும் குருநாதர் ரமண மகரிஷிங்கிறார். போதி தர்மரை சொல்கிறார், குருஜீவை சொல்கிறார், லாவோசு சொல்கிறார். சில மனிதர்கள்லாம் அவரெல்லாம் தவிர்க்கவே முடியாது. ஜலதோஷம் இருக்கார். நாவலில் எடுத்தோம்னா தஸ்தவேஸ்கி எழுதின கரமசோ சகோதரர்கள் தான் நாவலில் பெரிய நாவலாக சொல்கிறார். அவர் சொன்ன ஒரு பெரிய விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த உலகத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்கிறது மதங்கள் தான். மொத்தம் 3 மதங்கள் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. என்ன மதம்னு உங்களுக்கு புரியும், சொல்ல தேவை. எனக்கு கூட அது உடன்பாடாக என்னன்னு எனக்கு தெரியல, அது கூட சொல்லலை, விட்டுரும். இந்த 3 மதமும் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவை சந்திச்சிருக்கு, போர்கள் உருவாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது இந்த மதங்கள். அதனால் அந்த 3 மதத்தில் உள்ள முக்கியமான புத்தகத்தை வெளியில் எடுத்துருங்கிறார். எடுத்துட்டா அந்த இடம் எம்டியால் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு பிடிப்பு வேணும்ல அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல கரமசோ சகோதரர்களை வைங்கிறார் ஓஷோ. பார்த்து என்ன வேணுங்கிறீங்க? வாழ்க்கையில் ஏதோ வேணும், என்ன வேணும்? அது பூராமே கரமசோ சகோதரர் இருக்கும். அது ஒன்றும் தத்துவார்த்த புத்தகம் மாதிரி போகாது, ஞான புத்தகம் மாதிரி இருக்காது. ஆனால் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். வாழ்வியலில் கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாமே கலந்தது கரமோசோ சகோதரர் தான். அந்த இடத்துல நெப்ப வேண்டியது 3 மதத்தோடைய புக்கும் எடுத்துட்டான். அந்த இடம் எம்டி இடத்துல தான் கரமோசோ சகோதரர்களை வைங்கிறார். பத்து.